ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று புரட்டாசி மாதப்பிறப்பு. வேங்கடவன் நாமம் சொல்ல கஷ்டங்கள் பனி போல விலகும். நாம் வேண்டும் வரம் யாவும் தரும் வேங்கடவன் துதி இன்று பாராயணம் செய்யலாம். அடுத்து இன்று பௌர்ணமியும் கூடியுள்ளது. மிக மிக விசேஷம். இன்று உமாமகேஸ்வர விரதம். இந்த தினத்தில் அனைவரும் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறை சீர்காழி தல பதிகம் எண் 24 அவசியம் பாராயணம் செய்ய வேண்டும். நான் எனது கணவரோடு அல்லது என் மனைவியோடு இணைந்து இல்லற வாழ்க்கையை இனிமையாக வாழ அருள் புரிய வேண்டும் என்று சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் மற்றும் அம்பாள் திருநிலைநாயகி அம்மையை வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மங்கள நிகழ்ச்சிகளில் பாடும் அற்புதமான பதிகம் இது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று தொடங்கும் பதிகம் குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்களை தீர்க்கும் அற்புதமான பதிகம். அடுத்து புரட்டாசி பௌர்ணமியில் சத்யநாராயணரை வணங்கி சத்யநாராயண ஹாரதி பாடலும் சேர்த்து சொல்லலாம். நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். வேங்கடவன் துதி. சூழும் இடர் தன்னை சுடர் கண்ட பணியாக்கும் ஏழு மலையானே எனையாளும் பெருமாளே, வாழும் நாளெல்லாம் உனை வணங்கி நான் வாழ, வாழும் நாளெல்லாம் உனை வணங்கி நான் வாழ, பாழும் மனம் தன்னை பதப்படுத்த வேண்டுகிறேன். சூழும் இடர் தன்னை சுடர்கண்ட பணியாக்கும் ஏழு மலையானே எனையாளும் பெருமாளே, வாழும் நாளெல்லாம் உனை வணங்கி நான் வாழ, பாழும் மனம் தன்னை பதப்படுத்த வேண்டுகிறேன். அன்னை அலர்மேலோ அகிலாண்ட நாயகியே, பொன்னை வேண்டி அல்ல பொருளை வேண்டி அல்ல, உன்னை வணங்குதற்கே உயிர் வாழ விரும்புகின்றேன். என்னை ஆட்கொள்வாய் எனையாளும் தாயே நீ. பஞ்சு பொதி போல பரவி வருகின்ற மஞ்சு தவழ் ஏழு மலையானே கோவிந்தா, தஞ்சம் நீ என்றே தலைவணங்கும் என் போன்றார் நெஞ்சில் நீங்காது நிலைத்திருக்க வேண்டுகிறேன். வாழி வாழி என வானோர்கள் கூத்தாட ஆழி கடைந்தமுது அளித்தவனே மங்கையர்கள் தாழி கடைந்தெடுத்த தயிர் வெண்ணெய் திருடியவர் தோழி பலர் துரத்த தொடர்ந்தோடி ஒளிந்தவனே, தத்தம் குறையெல்லாம் தடையின்றி நீங்குமென நித்தம் உனை நாடி நீள்வரிசை தனில் நின்று சித்தம் மகிழ்வுடனே செப்புகின்ற கோவிந்தா, சத்தம் உன் செவியில் சங்கொலியாய் கேட்கிறதாம். வெண்ணெய் உண்டவாய் விரிய வியனுலகு தன்னை கண்டதாய் தடுமாறி மகிழ்ந்தாட, மண்ணை அளந்தவனே மாபலியின் தலையோடு விண்ணை அளந்தவனே விமலனே வணங்குகிறேன். மலையில் வாழ்பவனே மலையை நீ தூக்கி தலையின் மேல் வைத்தே ஆவினத்தை காத்தவனே அலையில் கடல் மீது ஆனந்த பள்ளியென இலையில் துயின்றவனே இறைவா நான் தொழுகின்றேன். ஆதி மூலமென்ற அபய குரல் வந்துன் காதில் விழச் சென்று காத்தவனே கோவிந்தா வீதி தனில் வருவாய் வீழ்ந்து வணங்கிடுவார் தீது தனை முற்றும் தீர்த்திடுவாய் கோவிந்தா. எங்கும் உன்னாமம் எதிலும் உன்னாமம் பொங்கும் உணர்வெல்லாம் போற்றும் திருநாமம் தங்கும் மனதினிலே தடையின்றி உன்னாமம் பங்கம் அடையாமல் பாஞ்சாலி காத்ததன்றோ அம்மை அலர்மேலோ அப்பன் திருமலையான் தம்மை நாள்தோறும் தவறாமல் வணங்கிவரின் இம்மை மறுமையென எழுபிறவி எடுத்தாலும் உம்மை மறந்தென்றும் உயிர் வாழ இயலாதே. பாடி முடித்துவிட பரந்தாமா உன் அருளை நாடி வருகின்றேன் நாயகனே வேங்கடவா. தேடி வருவார்க்கு திருமலையில் உனை காண கோடி கண் வேண்டும் கொடுப்பாயா பரந்தாமா. முற்றும் உன் புகழை முறையாக நான் பாட கற்றும் பல்லாண்டு காணாது தவிக்கின்றேன். பற்றும் அற்றவரும் படைக்கின்ற பிரம்மாவும் சற்றும் அறியாருன் திருவடியும் திருமுடியும். வேதத்தின் வித்தே உன் விளையாட்டை யார் அறிவார்? நாதத்தின் சத்தே உன் நாடகத்தை யார் அறிவார்? பேதத்தை கொண்ட உள்ளம் பெருமாளே என் போன்றார் சோகத்தை நீக்குமென சொல்லி இதை முடிக்கின்றேன். தாங்கும் நிலையில்லா தடை பலவே வந்தாலும் நீங்கும் படி செய்யும் நிமலனே நாள்தோறும். தூங்குமுன் வணங்கி தூங்கியழ வணங்கும் வேங்கிதாசன் நான் விடுக்கின்ற விண்ணப்பம் செல்லும் திசை மாறி சென்றுவிடும் கப்பலென அல்லும் பகலுமென் அலைகின்ற உள்ளத்தை கொல்லும் அரவின் மேல் கொலுவிருக்கும் கோவிந்தா ஒல்லும் வழியெல்லாம் உனை வணங்க செய்திடுவாய். செல்லும் திசை மாறி சென்றுவிடும் கப்பலென அல்லும் பகலுமென் அலைகின்ற உள்ளத்தை கொல்லும் அரவின்மேல் கொலுவிருக்கும் கோவிந்தா ஒல்லும் வழியெல்லாம் உனை வணங்க செய்திடுவாய். ஒல்லும் வழியெல்லாம் உனை வணங்க செய்திடுவாய். ஒல்லும் வழியெல்லாம் உனை வணங்க செய்திடுவாய். அடுத்து திருஞான சம்பந்த பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறை பதிகமெண் 24 சீர்காழி தலப்பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல துரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல துரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதென தாதையார் முனிவுறத்தானெனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையால் அவளொடும் பெருந்தகை இருந்ததே. தொண்டனை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம் வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கண் துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண் துணையாக ஓர் பெருந்தகை இருந்ததே. அயர்வுளோம் என்று நீ அசைவொழி நெஞ்சமே நியர்வளை முன்கையாள் நேரிழை அவளொடும் கயல்வயல் குதிகொளும் கழுமல வளநகர் பெயர் பல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே. அடைவிலோம் என்று நீ அயர்வொழி நெஞ்சமே விடையமர் கொடியினான் விண்ணவர் தொழுதெழும் கடையுயர் மாடமார் கழுமல வளநகர் பெடைநடை அவளொடும் பெருந்தகை இருந்ததே. மற்றொரு பற்றிலை நெஞ்சமே மறைபல கற்றனல் வேதியர் கழுமல வளநகர் சிற்றிடை பேரல்குள் திருந்திழை அவளொடும் பெற்றனை ஆளுடை பெருந்தகை இருந்ததே. குறைவளை வதுமொழி குறைவொழி நெஞ்சமே நிறைவளை முன்கையாள் நேரிழை அவளொடும் கரைவளர் பொழிலணி கழுமல வளநகர் பிறைவளர் சடைமுடி பெருந்தகை இருந்ததே. அரக்கனார் அருவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரலினால் நீடியாழ் பாடவே கருக்குவாள் அருள் செய்தான் கழுமல வளநகர் பெருக்கு நீர் அவளொடும் பெருந்தகை இருந்ததே. நெடியவன் பிரமனும் நினைப்பரிது ஆயவர் அடியொடு முடியறியாழல் உருவினன் கடிகமழ் பொழிலணி கழுமல வளநகர் பிடிநடை அவளொடும் பெருந்தகை இருந்ததே. தாருரு தட்டுடை சமணர் சாக்கியர்கள் தம் ஆருரு சொற்களைந்து அடியிணை அடைந்துய்மின் காருரு பொழில்வளர் கழுமல வளநகர் பேரறுத்தாளொடும் பெருந்தகை இருந்ததே. கருந்தடன் தேன்மல்கு கழுமல வளநகர் பெருந்தடங் கொங்கையோடு இருந்த எம் பிரான் தனை அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வரே. கருந்தடன் தேன்மல்கு கழுமல வளநகர் பெருந்தடங் கொங்கையோடு இருந்த எம் பிரான் தனை அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகாழ்வரே. விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகாழ்வரே. இன்று நிறைந்த Purattasi Pournami. இந்த நன்னாளில் நாம் சத்யநாராயண ஹாரதி பாராயணம் செய்ய பொன், பொருள், பதவி, பெயரென சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும். சத்யநாராயண ஹாரதி. ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா சுவாமி ஸ்ரீ லக்ஷ்மி ரமணா சுவாமி ஸ்ரீ லக்ஷ்மி ரமணா சத்யநாராயண சுவாமி ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி தடைகளை உடைத்திடுவாய், பாபத்தை அழித்திடுவாய். ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. ரத்தினம் பதித்த சிம்மாசனம் அற்புதம் உன் ராஜ்யம், மிக அற்புதம் உன் ராஜ்யம். நாரதர் செய்யும் நீராஞ்சனம், நாரதர் செய்யும் நீராஞ்சனம் கேட்குமே மணிநாதம். ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. கலியுக காரண பூரணா ஏழைக்கும் காட்சி தந்தாய், நீயும் ஏழைக்கும் காட்சி தந்தாய், ஓர் ஏழைக்கும் காட்சி தந்தாய். முதிய அந்தணன் ஆகி ஒரு முதிய அந்தணன் ஆகி பொன் பொருள் அருள் செய்தாய். ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா.
காட்டினில் திரிபவன் வறியவன் அவனுக்கும் அருள் செய்தாய் சுவாமி அவனுக்கும் தயை செய்தாய். நாட்டின் மன்னன் சந்திரசூடன் ஒரு நாட்டின் மன்னன் சந்திரசூடன் அவனுக்கும் அருள் செய்தாய். ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. வைசியன் மனதை மாற்றியே பக்தியை நீ தந்தாய் பெரும் பக்தியை நீ தந்தாய். வையக வாழ்வினில் அவனுக்கு வையக வாழ்வினில் அவனுக்கு வளமருள் நீ செய்தாய். ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. வைசியன் பக்தியை சோதிக்க முதியவன் போல் சென்றாய் ஒரு முதியவன் போல் சென்றாய். இலைகளை தழைகளை மாற்றி நீயும் இலைகளை தழைகளை மாற்றி பெரும் செல்வம் தந்தாய். ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. மன்னவன் காட்டில் வணங்கினான் இடையர்கள் அவருடனே அயர் குலத்தவர் அவருடனே. நினைத்தது யாவையும் அடைந்தான் அவன் நினைத்தது யாவையும் அடைந்தான் தயாள ஹரி உன்னால். ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. படைக்கிறோம் நீ மிக விரும்பிடும் வாழை பழங்களையே நீ விரும்பிடும் பழங்களையே. தூபம் தீபம் துளசி நல்ல தூபம் தீபம் துளசி சேர்த்தோம் ஏற்பாயே. ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. சத்யநாராயணுனாரதி பாடிடுவார் எவரோ சுவாமி பாடிடுவார் எவரோ. செல்வ வளம் சுகம் பெறுவார் அவர் செல்வ வளம் சுகம் பெறுவார் வாழ்நாள் முழுவதுமே. ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. லக்ஷ்மி ரமணனுன் ஆரத்தி பாடிடுவார் எவரோ சுவாமி பாடிடுவார் எவரோ. செல்வம் வளம் சுகம் பெறுவார் அவர் செல்வம் வளம் சுகம் பெறுவார் வாழ்நாள் முழுவதுமே. ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. ஜெய் லக்ஷ்மி ரமணா. சுவாமி ஸ்ரீ லக்ஷ்மி ரமணா சுவாமி ஸ்ரீ லக்ஷ்மி ரமணா. சத்யநாராயண சுவாமி ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி தடைகளை உடைத்திடுவாய் பாபத்தை போக்கிடுவாய். ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா. ஓம் ஜெய் லக்ஷ்மி ரமணா.